அரசியலை தாண்டி சினிமா பேசிடுவோம். ஏன்னா அரசியல் அண்ணன் தம்பி சண்டையெல்லாம் நிறைய போயிட்டுருக்கு.
கண்டிப்பாக
jana nayagan trailer வந்திருக்கு, தளபதியோட கடைசி திரைப்படம். நேற்று ட்ரைலர் பார்த்துருப்பீங்க, நிறைய விஷயம் இருக்குது, நிறைய விமர்சனங்களும் இருக்குது, நிறைய பாசிட்டிவான விஷயம் இருக்குது. இந்த ட்ரைலர் பார்த்த வரைக்கும் ஜனநாயகன் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? எப்படி இருக்குது ட்ரைலர்?
இது ஒரு ஹிட் படம், உறுதியாக சாலிட் ஹிட் தான். ஏன் சொல்கிறேன்னா, நான் வந்து பகவந்த் கேசரி பார்த்துருக்கேன். எனக்கு அது இம்ப்ரெஸ் பண்ணல.
ஓகே,
மீன்ஸ் பாலையா சார் ஃபேனாக நான் பார்த்தப்ப அது இம்ப்ரெஸ் பண்ணல. ஸோ அது தமிழுக்கு வரப்போது அதே டைப்பில் எடுக்க போகிறாங்க அப்படின்னா அது ஒர்க் அவுட் ஆகாதுன்னு எனக்கு தோணுச்சு. ஆனால் ட்ரெய்லர் பார்க்குறப்ப கிறிஸ்டலாக இருக்குது. தமிழுக்கு ஏற்ற மாதிரி, தமிழ் பாலிடிக்ஸ்க்கு ஏற்ற மாதிரி அழகாக செதுக்கியிருக்காங்க. அதை தாண்டி சேம் ஸ்டோரின்னு சொல்கிறாங்க. ஆமாம், அதே ஆக்ஷன் சீக்வன்ஸ் அங்கங்கே வருது, அதே டெம்ப்ளேட்டில் தான் படம் போக போகுது. பகவந்த் கேசரி பார்த்தா இது பார்த்த மாதிரி இருக்க போகுது. ஆனால் அதை தாண்டி ஒரு லேயர் ஆட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ரோபோட்லாம் வந்து சண்டை போடுது, அரசியல் ரொம்ப பெருசாக போகுது. ஸோ பகவந்த் கேசரி பார்த்தனால நான் சொல்கிறேன், அதை தாண்டி சில விஷயங்கள் இருக்குது. மற்றபடி இந்த படம் கண்டிப்பாக ஹிட் படம் தான்.
அரசியல் வசனங்கள் வந்து தொடக்கத்துலேருந்து எண்டு வரைக்குமே இருக்குது. இந்த ரெட்டை யானையை காமிக்கிறதா இருக்கட்டும், அதே போல் நடிகராக இருக்கும்போது விஜய் அவர்களே வந்து எல்லா படத்துலையுமே அரசியல் பேசியிருப்பார்.
ஆமாம் ஆமாம்
இந்த படத்துலையும் முழுக்க முழுக்க அரசியல் பேசுகிற மாதிரி வசனங்கள் இருக்குது.
ஆமாம்,
வசனங்கள் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
வசனங்கள் ரொம்ப அருமையாக இருக்குது. அதுவும் அர்ஜுன் சார் படங்கள் வசனங்கள் பற்றி நம்ம கேட்கவே தேவையில்லை. சாதாரண ஒரு க ஒரு கதாபாத்திரத்தை வச்சு அதுலேயே அரசியல்வாதிகளுக்கு புரியக்கூடிய வகையில் வசனங்கள் அவர் கொடுப்பாரு. ஸோ ஒரு கதாநாயகன் இதோட வந்து கெரியர் முடிச்சுட்டு அரசியலுக்குள்ளே போக போறாருங்கிறப்ப சொல்ல வேணும். ஒவ்வொரு வார்த்தைகளுமே ஒவ்வொரு வசனமே செதுக்கியிருக்காங்க. அதில் குறிப்பாக விஜய் சார் பேசுகிற விஷயங்கள் எல்லாமே, ஏன்னா இப்போ விஜயகாந்த் சாருக்கு ஒரு படம் வந்துச்சு இல்லை, அந்த படத்தோட பேர் எனக்கு சரியா தெரியல, கட்சியோட கொடி அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப அப்ளை பண்ணியிருப்பாரு தன்னோட ஃபாலோவர்ஸ் கிட்ட.
ஓகே,
நான் வந்து ஃபுல்லாக வந்துட்டேன், உங்களுக்கு புரியுதா அப்படிங்கிற மாதிரி. ஸோ அந்த மாதிரி தான் இந்த படம் நான் சொல்லுவேன். முழுக்க முழுக்க எல்லா வசனங்களுமே, சார் பேசுகிற வசனங்கள் எல்லாமே தேட்டரில் ஆடியன்ஸை தாண்டி உள்ள ஃபாலோவர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு புரியுற மாதிரி விஷயங்கள்லாம் தான் இருக்குது. அவங்கள என்ன சொல்றது, எக்ஸைட் பண்ணுற விஷயங்கள் மாதிரி தான் அது இருக்குது. அதுவே இந்த படம் திரும்ப திரும்ப பார்க்க வைக்கிறதுக்கு போதுமானது.
இதில் வந்து இன்னொரு வசனம் இருக்குது, நான் திரும்பி போகிற மாதிரி ஐடியாவெல்லாம் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருக்காரு.
ஆமாம், கரெக்டு தான்.
அந்த வசனம் எப்படி இருக்குன்னு நினைக்கிறேன்?
அந்த சான்ஸே இல்லைன்னு சொல்லியிருக்காரு. என்னை பொறுத்த வரைக்கும் விஜய் சாரை நான் தனியாக விஜய் சாரா பார்க்குறப்ப, பொலிட்டிக்கல் ஐடியா வச்சு நான் தாண்டி பார்க்குறப்ப அவர் அவர் விட மாட்டார். ஒரு விஷயத்தை உன்னால பண்ண முடியலன்னு சொன்னால் அவர் விடுற ஆள் கிடையாது. அதனால வந்து இங்கே நிற்கிறாரு. ஸோ அப்படி இருக்கப்ப அரசியலை ஒர்க் அவுட் ஆகாது அப்படிங்கிறத தாண்டி இதில் ஜெயிக்கிறாரு தோக்குறாரு அப்படிங்கிறத தாண்டி இந்த அரசியல் என்னங்கிறத அவர் இருந்து பார்ப்பாருன்னு நான் நம்புறேன்.